பாரத தேசத்தில் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து திலக் புலம் காக்கும் இல்லாடாக சமர்ப்பணம் செய்கிறேன் மன்னார் தசரதா விதேகராஜன் ஜனகரின் கல்யாண சம்பந்தமுள்ள அறிவிப்பு பூரண வடிவம் இன்னும் பெறவில்லை மகரிஷி வசிஷ்டர் அனுமதி தந்தார் எனது விருப்பம் என்னவென்று நான் சொல்ல முடியும் அதை சொல்லுங்கள் மகரிஷி ராமனும் லக்ஷ்மணனும் திருமணம் புரிந்து கொண்ட அயோத்திக்கு செல்கையில் உங்கள் பரதனும் சத்ருக்கணனும் பிரம்மச்சாரியாக இருந்தால் இது உகந்ததல்ல மன்னர் ஜனகரின் இளைய தம்பி சாங்காசிபுரி மன்னர் குசத்வஜனுக்கு இரு கன்னியர்கள் மாண்டவி ஸ்ருத கீர்த்தி நாம் இந்த இரண்டு கன்னியர்களையும் இளையவன் பரதனுக்கும் சத்ருக்கணனுக்கும் இல்லத்தரசையலாக்கி விடுவோம் இந்த பெரும் கருணையை எந்த வார்த்தைகளால் உயர்த்தி சொல்வது முனிவரே தமது இந்த அறிவிப்பினால் எங்கள் வம்சமே நிமிர்ந்து நிற்கிறது குசத்வஜன் அவருடைய மகள் மாண்டவியை குமாரன் பரதனுக்கும் அவருடைய இளைய மகள் சுருதகீர்த்தியை குமாரன் சத்ருகனனுக்கும் கன்னிகாதானம் செய்வார் பிறகு இந்த சுபகாரியத்தில் தாமதமேன் சதாநனரே நான்கு ராஜகுமாரர்களும் ஒரே நாளில் மணமகனாகட்டும் உங்கள் நான்கு கன்னியருக்கும் கன்னியாதாரம் ஒரே நாளில் நிகழட்டும் அப்படி முகூர்த்தம் பாருங்கள் இரண்டு நாட்களுக்கு பிறகு புத்திர நட்சத்திரம் அந்த நன்னாளில் நான்கு திருமணங்களையும் நடத்த நல்ல முகூர்த்தம் இருக்கிறது அயோத்தியமன்னா தசரதா உனது நான்கு மைந்தர்களின் நன்மைக்காக அவர்களை கோதானம் செய்ய சொல் நாந்தி மோட்ச சாந்திகளை முடித்து அதன் பிறகு திருமண காரியங்களை நீங்கள் ஆரம்பிக்கலாம் உங்கள் கட்டளை குருதேவா நல்ல செய்தி நலமான செய்தி மாண்டவி ஊர்மிழா சுருத கீர்த்தி கேளுங்கள் கேளுங்கள் அடி எல்லோரும் வந்து கேளுங்கள் என்ன சொல்லுங்க என்ன விஷயம் சொல்லுங்கள் இனிமையான செய்தி எதிர்பார்க்கும் செய்தி நான் சொல்ல போகும் செய்தி என்னவென்றால் இந்த ஜனகபுரியும் சங்காசாய நகரும் ஒரே நாளில் ஒரே முகூர்த்தத்தில் உலக புகழ் பெற போகிறது இன்று ராமச்சந்திரன் எடுத்தார் வில்லை வளைத்தார் சீதா தேவியை அடைந்தார் இன்று நம்முடைய மாண்டவி பரதனுக்கு ஜே ஊர்மிளா லட்சுமணனுக்கு ஜே சிறுதகீர்த்தி சத்ருக்கணனுக்கு ஜே என்னடி இன்னும் புரியவில்லையாக்கா மகாராஜா ஜனவரும் மகாராஜா தசரதரும் கலந்து பேசி நான்கு சகோதரருக்கும் நான்கு சகோதரிகளை ஒரே நாளில் ஒரே முகூர்த்தத்தில் திருமணம் செய்ய முடிவெடுத்திருக்கிறார்கள் வணக்கம் மகாராணி மகாராணி தினமும் போல் இன்றும் மன்னர் அவர்களுடைய நலம் சொல்லும் செய்தியுடன் மிதலையில் இருந்து தூதர் வந்திருக்கிறார் என்று மன்னர் பிரான் தங்களுக்காக விசேஷ செய்தி அனுப்பியிருக்கிறார் மகாராணி விசேஷமான செய்தி ஆம் மகாராணி பரதனுக்கு திருமணமா தாங்கள் என்ன சொல்கிறீர்கள் மகாராணி ராஜகுமாரன் பரதனுக்கு திருமணமா மன்னர் அவர்கள் நான்கு மைந்தர்களுக்கும் திருமணம் நிச்சயத்திருக்கிறார் அடேடே எங்கே புறப்பட்டு விட்டாய் அதுவும் இந்த பாதி அலங்காரத்துடன் உனக்காக மலர் கொண்டு வந்திருக்கிறேன் இருக்கட்டும் மந்தரா எனக்கு இப்போது அலங்காரம் செய்து கொள்வதற்கெல்லாம் நேரமே இது உன் பிள்ளை பிராயத்து கதைதானே அந்த காலத்திலேயே நீ பாதி அலங்காரத்தில் போவாய் இப்போது ராணியா இருந்தும் கூட பழைய பழைய இருக்கிறாய் மாதிரியா அப்படியா மந்தரா எனக்கு விரைவில் போகும் மகாராஜா பரதன் லக்ஷ்மணன் சத்ருகனுக்கு திருமணம் நிச்சயத்திருக்கிறார் பரதனுக்கு திருமணமா இந்த சுப செய்தியை சொல்ல மகாராணி கோசலியிடம் செல்கிறேன்

சுதகிர்த்தி ஏன் இப்படி உட்கார்ந்து விட்டீர்கள் செல்லுங்கள் ராஜ தீபம் ஏற்றுங்கள் நாடெங்கும் செய்தி பரவட்டும் ஆ அமைச்சர்களிடம் சொல்லுங்கள் அனைவரின் இல்லங்களுக்கும் இனிப்பு வழங்க வேண்டும் என்று நான் அந்தன பெரியோர்களை அழைக்கிறேன் நீங்கள் இருவரும் கோதானம் செய்ய வேண்டும் எழுந்திருங்கள் இருவரும் சென்று குல வழக்கப்படி ஏற்பாடு செய்யுங்கள் சீக்கிரம் எண்ணெய் ஊற்றுங்கள் இன்னும் மூற்றுங்கள் ஆ வா நீயும் உம் நீயும் என்ன செய்கிறாய் மந்தரா இன்று உன் மகனுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறதே மாளிகையெல்லாம் தீபாலங்காரம் செய்ய வேண்டிய நீ என்னை கேட்கிறாய் என்னவென்று எவ்வளவு பொறுப்பு பிராமணர்களுக்கு அனுப்ப வேண்டும் அழைப்பு மக்களுக்கு வீடு தோறும் வழங்க வேண்டும் இனிப்பு கோதாரங்கள் என்ன சம்மதானங்கள் என்ன நஷ்டம் போல் நடக்கிறது அக்கா எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்கிறார்கள் அக்கா மகாராணி கௌசல்யா அக்கா உன் அக்கா இதையெல்லாம் ஏன் செய்கிறாள் தன் ராமனுக்காக செய்கிறாள் பரதனுக்கு செய்வது போல் ஒரு கண் துளைப்பு பரதன் உன் வயிற்றில் பிறந்தவன் பரதனுக்காக உரியதை செய்ய வேண்டியவள் தாய் என்ற முறையில் நீதான் வந்தரே உன் குறுகிய புத்தி உன்னை விட்டு போகவே இல்லை அக்கா என்னிலும் அதிகமாக நேசிக்கிறார்கள் என் பரதனை நேசிப்பாள் நீ சொல்வது போல் அக்காவும் சொன்னார்கள் அப்படி வா இனி முதல் வேலையாக உன் தகப்பனார் மகாராஜா அசோபதிக்கு செய்தி அனுப்பு தாமதிக்காதே செய்தியை பார்த்தவுடன் தந்தையின் கேக்கைய நாடே தீபாவளியால் போகிறது மற்ற ராஜகுமாரை நினைத்தாயா அவன் கேக்கையத்தின் கண்ணின் மணி அல்லவா புகழ்ச்சிக்காக சொல்லவில்லை இந்த செய்தியை கேட்டவுடனே உன் அன்பு தந்தை உன் சகோதரன் இங்கு அனுப்புவார் நிச்சயமாக மகிழ்ச்சியின் எல்லைக்கே போய்விடுவார் என் தந்தை नान्वा गणपति गुंगवामहे प्रिया प्रियपति गुंगवामहे निधि निधिपति गुंगवामहे उन्नाम जानि गर्भधम्मा त्वमजासी गर्भधम्मा வாடகை வாசலுக்கு மாப்பிள்ளைகள் வந்து விட்டார்கள் ஊர்வலம் வந்து விட்டதா அக்கா நாங்கள் போய் பார்த்து வருகிறோம் வாருங்கள் வாருங்கள்